ஹாய், நான் அம்பத்தூர்லேருந்து வரேன், கனரா பேங்க்லேருந்து வரேன். ஸோ எப்போவுமே நான் வந்து இந்த மதர்ஸ் ஹாஸ்பிட்டல் தான் செக்கப்புக்கு வந்து வருவேன். ஸோ என்னோட பார்த்தீங்கன்னா என் 6 மந்த்ஸ்ல இருந்தே வந்து என்னோட கால் வந்து ரொம்ப வீக்கமாக இருந்துச்சு. பேக் பெயினும் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஸோ டாக்டர்கிட்ட கேட்கும் போது அவங்க ரெக்கமெண்ட் பண்ணது வந்து MCP MCR slipper வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஸோ இங்கே வந்துட்டு ஸ்லிப்பர் ட்ரை பண்ணி பார்த்ததுல வந்து ப்ரெக்னன்சி ஸ்லிப்பர்ஸ் எல்லாம், அந்த MCP MCR slipper எல்லாமே இருந்துச்சு. ஸோ அதில் ட்ரை பண்ணி பார்த்ததுல வந்து நான் வாங்கி யூஸ் பண்ணதுலேருந்து எனக்கு ஒரு வீக்லேயே வந்து நல்ல ரிசல்ட் வந்து தெரிஞ்சிச்சு. இப்போ எனக்கு வந்து 9 மந்த் ஆகுது. ஸோ நான் என்னோட 6 மந்த் இருக்கும்போது அந்த ஸ்லிப்பரை வந்து ட்ரை பண்ணேன். ஒரு 1 வீக்லேயே நல்ல ரிசல்ட் வந்து எனக்கு தெரிஞ்சிச்சு. என்னோட பேக் பெயினும் வந்து நல்லாவே ரெடியூஸ் ஆயிடுச்சு. ஸோ என்னோட கால் வீக்கத்தை பார்த்துட்டு அவங்க எனக்கு சஜஸ்ட் பண்ணது வந்து இந்த வெல்க்ரோ டைப் மாடல் ஸ்லிப்பர். அதை யூஸ் பண்ணதுக்கு அப்புறமே நல்ல ரிசல்ட் தெரிஞ்சிச்சு. நல்ல ரிசல்ட் தெரிஞ்சிச்சு. நான் ஒரு 2 to 3 months அதை யூஸ் பண்ணிட்டேன். இப்போ என்னோட 9th மந்த்துங்கிறதுனால இப்போ என்னோட ஆஃபீஸ் ஒர்க்குக்கு போகிறதுக்காக வேற ஒரு ஸ்லிப்பரை வந்து ட்ரை பண்ணலான்னு வந்திருக்கேன். ஸோ இந்த மாடல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ரொம்ப ட்ரெண்டியாக ஃபேஷனபிளாக இருக்கு. ஸோ நான் வந்து இப்போ இந்த மாடல் ஸ்லிப்பரை வந்து ட்ரை பண்ணலான்னு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் என்னோட ஃபர்ஸ்ட் ப்ரெக்னன்சில வந்து இந்த விஷயம் வந்து எனக்கு தெரியாது. இப்போ என்னோட செகண்ட் ப்ரெக்னன்சில வந்து கால் வந்து ரொம்ப வீக்கமாக இருந்ததுனால நான் இதை ட்ரை பண்ணேன். ஸோ நான் எல்லா ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்குமே வந்து இதை நான் ரெக்கமெண்ட் பண்றேன். அவங்க வந்து அவங்களோட கால் வீக்கம், பேக் பெயின் இது எல்லாத்துக்குமே வந்து இவங்க அந்த MCP MCR slipper use பண்ணும்போது நல்ல பெனிஃபிட் வந்து கிடைக்குது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. Thanks to Orange Diabetic.
Orange Health Care. Address number 29, South Car Street, near Nagaraja Kovil, Nagercoil. Phone number 9566956630.